வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து பதிமூன்றாம் அத்தியாயமான கருத்தியல் வலிமையும் கட்டமைப்பு வலிமையும் எனும் தலைப்பை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். தனியாய் ஒண்டியாய் மனிதனால் வாழ முடியாது. குடும்பமாய் குழுவாய் மட்டுமே அவனால் வாழ முடியும். அதை போலவே மனிதனால் உருவாக்கப்படுகிற குழு அல்லது அமைப்பு பல்வேறு குழுக்களாகவும் பல்வேறு குழுக்களோடும் பிரிந்தும் இணைந்தும் இயங்குகிறது. அதாவது ஒரு குழு அல்லது அமைப்பின் உள்ளும் புறமும் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழுக்களாகவோ அல்லது அமைப்புகளாகவோ பிரிந்து இணையும் அல்லது இணைந்து பிரியும். இத்தகைய இயங்கியல் போக்கினை மனிதன் ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. மனிதனின் வாழ்வில் அவன் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் ஏராளம். ஒவ்வொன்றும் வெவ்வேறு பின்னணிகளையும் பண்புகளையும் கொண்டிருக்கும். அரசியல் களம் அத்தகைய களங்களுள் மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். அரசியலை விரும்பி ஏற்காவிட்டாலும் அரசியலின் ஓர் அங்கமாய் மனிதன் இயங்க வேண்டியது தவிர்க்க இயலாததாகும். ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி வாழும்போது அவர்களுக்கிடையில் ஓர் இயங்கு முறை உருவாகிறது. நெறிப்படுத்துதல், வழி நடத்துதல், கட்டுப்படுத்துதல், தண்டித்தல், உற்பத்தி செய்தல், பகிர்ந்து கொள்ளுதல் போன்ற எண்ணற்ற இயங்கு முறைகள் உருவாகின்றன. அவற்றை முறைப்படுத்துதல், நிலைப்படுத்துதல் போன்ற ஆளுமை போக்குகள் வளர்ச்சி பெறுகின்றன. அவற்றின் வளர்ச்சி போக்கில் மாபெரும் திரளாய் மக்கள் ஒருங்கிணைந்து தங்களுக்குள் நெறிப்படுத்திக் கொள்ளும் போது அங்கே நாடு, அரசு உருவாகிவிடுகிறது. சட்டம், விதிகள் நடைமுறைப்படுத்துதல் போன்ற அதிகாரங்களும் உருவாகின்றன. இத்தகைய அதிகாரங்கள் நிறைந்த களம்தான் அரசியல் களமாகும். அதிகாரம் என்பது பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டதாகும். ஆதலால் அதிகாரங்கள் நிறைந்த அரசியல் களம் போட்டிகள் நிறைந்ததாகவும் மோதல்கள் மிகுந்ததாகவும் விளங்குகிறது. அத்தகைய போட்டிகளை எதிர்கொள்ளும் வகையில் அரசியல் களத்தில் வலுமிக்க அரசியல் அமைப்புகளை உருவாக்கிக் கொள்வது மனிதனின் தேவையாகிறது. சமூக தளத்தில், பொருளாதார தளத்தில், பண்பாட்டு தளத்தில் இவை போன்ற இன்ன பிற தளங்களில் மனிதன் கட்டமைத்துக் கொள்கிற அமைப்பானது அதிகாரத்தோடு, அதிலும் அரசியல் அதிகாரத்தோடு, குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தோடு தொடர்புடையதாக அமையும். ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு, கைப்பற்றுவதற்கு, தக்க வைப்பதற்கு ஏற்ற வகையிலான வலுவை கொண்டதாக அத்தகைய அமைப்பு விளங்கிட வேண்டும். அரசை உருவாக்கிட, அரசை காப்பாற்றிட, அரசை வழிநடத்திட என அரசு என்னும் பேராற்றல் மிகுந்த அமைப்புடன் தொடர்புடைய அமைப்புகளாக அவை விளங்கும். அத்தகைய அமைப்புகள்தாம் அரசியல் கட்சிகள் என்கிற அடையாளங்களுடன் இயங்குவதாக அமைகின்றன.
அரசியல் களத்தில் உருவாகும் அனைத்துமே அரசியல் கட்சிகளாக இருக்க முடியாது. அரசியல் கட்சிகளாக அடையாளப்படுத்திக் கொள்ளாத அமைப்புகள் யாவும் ஆட்சி அதிகாரத்துடன் தொடர்பில்லாதவையாகவும் இருக்க முடியாது. ஆட்சி அதிகாரத்தை இலக்காக வைத்து உருவாக்கப்படும் அமைப்புகள் பெரும்பாலும் அரசியல் கட்சிகளாக உருப்பெற்று விடுகின்றன. அரசியல் கட்சி என்னும் அமைப்பானது உள்ளும் புறமும் தன்னை வலுப்படுத்திக் கொள்ள பல வகையிலும் முயற்சிகளை மேற்கொள்ளும். அதாவது பரந்துபட்ட வெகுமக்கள் இயக்கமாக வலிமைப்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் தன்னை தகவமைத்துக் கொள்ளும். கருத்தியல் வலிமையும் கட்டமைப்பு வலிமையும் ஓர் அரசியல் கட்சியை வலுப்படுத்துவதற்கு இன்றியமையாத தேவைகளாக இருப்பதைப் போல பொருளியல் வலிமையும் வெகுமக்களின் பங்கேற்பு வலிமையும் மிக மிக இன்றியமையாதவையாக அமையும். தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய கொள்கை, குறிக்கோள்கள் மற்றும் கோட்பாடுகள் வெகுவான அளவில் மக்களை அமைப்பாக்கும் வலிமையுடையவையாக அமைந்திருந்தால் அது கருத்தியல் வலிமையுடைய அமைப்பு எனலாம். கருத்தியல் வலிமையில்லாத எந்த ஓர் இயக்கமும் நீடித்து தனது குறிப்பான இலக்கை நோக்கி பயணிக்க இயலாது. அடைய வேண்டிய இலக்கில் தெளிவும் அதற்கான கொள்கையில் தெளிவும் அவற்றின் அடிப்படையான செயல் திட்டங்களில் உறுதியும் உள்ள இயக்கங்கள் தாம் கருத்தியல் வலிமை பெற்றவை எனலாம். அத்தகு வலிமை பயனுள்ளதாக அமைந்திட கட்டமைப்பு வலிமை இன்றியமையாததாக அமையும். அனைத்து நிலைகளிலும் நிர்வாக மையங்கள், தொலைத்தொடர்பு வசதிகள், போக்குவரத்து வசதிகள், ஊடக வசதிகள் போன்ற நிறுவனமயப்படுத்தும் அடிப்படை தேவைகளை பெற்ற ஓர் அமைப்பே கட்டமைப்பு வலிமை பெற்றதாக விளங்கும். கருத்தியல் வலிமை மட்டுமே ஓர் அமைப்பை அல்லது கட்சியை அனைத்து வகையிலும் வலுமிக்கதாக உருவாக்கிவிடாது. அதை போல கருத்தியல் வலிமையின்றி கட்டமைப்பு வசதிகள் மட்டுமே ஓர் அமைப்பை நீடித்து இயங்க அனுமதிக்காது. இவை இரண்டும் வலிமையுடையவையாக இருந்தால் மட்டுமே அந்த அமைப்பு வெகு மக்களை அமைப்பாக்கும் ஆற்றல் பெற்றதாக அமையும். அதற்கு வெகுவான அனைத்து தரப்பினரின் பங்கேற்பு மற்றும் பேராதரவு என்கிற மக்கள் வலிமையும் பொருளியல் வலிமையும் இன்றியமையாத தேவைகளாகும். ஓர் அரசியல் கட்சி கருத்தியல் மற்றும் கட்டமைப்பு வலிமைகளை பெற்றிருந்தாலும் அது நீடித்த நிலைத்த இயங்குகிற திறன்களை பெறுவதற்கு பொருளியல் வலிமை மற்றும் மக்கள் வலிமை முதலியவை முதன்மையானவையாக அமைகின்றன. கட்சியானது கட்சியின் பின்புலத்திலும் முன்புலத்திலும் பொருளியல் வலிமைக்குரிய நிறுவனங்களையும் மக்கள் வலிமைக்குரிய அமைப்புகளையும் கட்டியெழுப்புதல் தேவையாகிறது. கட்சியானது உள்வாங்கியுள்ள கருத்தியலாலும் அந்த கருத்தியலை பரப்புகிற அல்லது நடைமுறைப்படுத்துகிற கட்டமைப்பு வசதிகளாலும் இயங்கக்கூடிய ஒரு மைய நிறுவனமாக விளங்கும். அதற்கு பின்புலத்தில் கட்சிக்கான பொருளியல் ஆதாரங்களை உருவாக்கவும் பெருக்கவும் பாதுகாக்கவுமான செயல் திட்டங்களுடன் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் தேவையாகின்றன.
அதாவது அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் போன்ற பொருளாதார வசதிகளை உருவாக்குவதுடன் அவற்றை கட்சிக்கான மற்றும் மக்களுக்கான சொத்துகளாக பாதுகாப்பது, பராமரிப்பது போன்ற செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் அமைப்புகளாக அந்த நிறுவனங்கள் இயங்கும். குறிப்பாக கட்சிக்கான பொருளியல் வலிமையை பெருக்குவது மற்றும் பாதுகாப்பது என்கிற வகையில் இயங்கக்கூடிய அறக்கட்டளை போன்ற நிறுவனங்கள் கட்சியின் பின்புல நிறுவனங்களாக விளங்கும். கட்சியின் முன்புலத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் அமைப்பாக்குகிற வகையிலான வெகுமக்கள் அமைப்புகள் நிறுவப்படுதல் வேண்டும். கட்சியின் கொள்கை, குறிக்கோள்கள் மற்றும் கோட்பாடுகள் மூலை முடுக்கெல்லாம் வெகுமக்களை சென்றடைய, அதன் அடிப்படையில் மக்களை அமைப்பாக்கிட, அரசியல் படுத்திட ஒவ்வொரு தளத்திலும் அவரவர்க்கான மக்கள் இயக்கங்கள் கட்டமைக்கப்பட வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகிறது. கட்சியின் பொது திட்டங்களோடும் பொது இலக்கோடும் உடன்பாடு இல்லாதவர்களும் தங்களுக்குரிய மிகவும் குறிப்பான செயல் திட்டங்களுடன் உடன்படுகிற போது அவர்களை ஒருங்கிணைத்து வழி நடத்துவதற்கு தனித்துவமான ஒரு மக்கள் இயக்கம் தேவையாக அமையும். ஒரு கட்சியின் அடிப்படையான கொள்கைகளில் உடன்பாடானவர்கள் கட்சியின் பொறுப்புகளையும் ஏற்று முழுநேர களப்பணியாளர்களாகவும் இயங்கலாம். அவ்வாறு உடன்பாடான நிலைப்பாடு கொண்டவர்களில் நூறு விழுக்காடு அளவில் தீவிர உறுப்பினர்களாகவோ கட்சியின் நிர்வாகிகளாகவோ முழு நேர களப்பணியாளர்களாகவோ இயங்கிட நடைமுறையில் இயலாது போகும். அத்தகைய உடன்பாடானவர்களையும் உடன்பாடு இல்லாதவர்களையும் கட்சிக்குள் கொண்டு வர இயலவில்லை என அந்நியப்படுத்திவிடக்கூடாது. அவ்வாறு அந்நியப்படுத்துதல் அல்லது கட்சியே அவர்களிடமிருந்து அந்நியமாகிற போக்கானது வெற்றிகரமாக இயங்குவதற்கு அனுமதிக்காது. நேரடியாகவும் தீவிரமாகவும் கட்சியில் அடையாளப்படுத்தி கொள்ள வாய்ப்பில்லாதோருக்கு வேறு தளங்களில் இயங்குவதற்குரிய வாய்ப்பை உருவாக்குதல் இன்றியமையாததாகும். பெண்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், சிறுபான்மையினர், மாற்றுத்திறனாளிகள், கலை இலக்கிய படைப்பாளிகள், ஊடகவியலாளர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அரவாணிகள், பழங்குடிகள், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் போன்ற பலதரப்பு வெகு மக்களின் குறிப்பான கோரிக்கைகளின் அடிப்படையில் அவர்களுக்கான இயக்கங்களை கட்டமைத்து அவர்களை அணிதிரட்ட வேண்டியது கட்சிக்கான தேவையாக அமைகிறது. அரசியல் கட்சிகளில் மாணவர்கள் தங்களை நேரடியாக அடையாளப்படுத்திக் கொள்ள இயலாத நிலை இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியானது அவர்களை அந்நியப்படுத்தவோ அல்லது அவர்களிடமிருந்து அந்நியப்படவோ கூடாது. அவர்களுக்கு உரிய குறிப்பான உரிமைகளுக்காகவும் நலன்களுக்காகவும் செயலாற்ற வேண்டியது அந்த கட்சியின் கடமையாகும். அதற்கேற்ற வகையில் மாணவர்களுக்கான இயக்கங்களை கட்டமைத்து வழிநடத்த வேண்டியது அந்த கட்சியின் செயல் திட்டமாக அமைதல் வேண்டும்.
அதை போல கட்சியின் தொழில் கொள்கை மற்றும் தொழிலாளர் நலன் சார்ந்த கொள்கையோடு உடன்படுகிறவர்கள் கட்சியின் பிற கொள்கைகளுடன் முரண்படலாம். அத்தகைய நிலையில் அவர்களிடமிருந்து கட்சி அந்நியப்பட்டு விடாமல் உடன்பாடுள்ள கொள்கை தளத்தில் அவர்களுக்கான இயக்கத்தை கட்டமைத்து அவர்களை அமைப்பாக்குதல் தேவையாகும். அதாவது தொழில் மற்றும் தொழிலாளர் கொள்கையில் உடன்பாடு உள்ளவர்களை தொழிலாளர்களை தொழிற்சங்கங்களின் மூலம் அமைப்பாக்குதல் இன்றியமையாததாகும். இவ்வாறு ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு தரப்பினரையும் அவரவர் தம் குறிப்பான தேவைகளின் அடிப்படையில் அவரவருக்கான இயக்கங்களை உருவாக்கி அவர்களை அமைப்பாக்குதல் அக்கட்சியின் முன்புலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டிய செயல் திட்டங்களாகும். இவ்வாறு கட்டமைக்கப்படும் மக்கள் இயக்கங்கள் மிகவும் வெளிப்படையான செயல் திட்டங்களை கொண்டவையாக இயங்கும். சனநாயக பரவலாக்கத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கும். கட்சியின் அடிப்படையான கொள்கைகளை அனைத்து தளங்களிலும் கொண்டு செல்லும் நாடி நரம்புகளாக அமையும். கட்சி அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கக்கூடியவையாகவும் அமையும். மக்களிடமிருந்து கட்சியையும் கட்சியிடமிருந்து மக்களையும் அந்நியமாக்கும் போக்கை தடுப்பதாகவும் அமையும். இவ்வாறான இயக்கங்கள் தனி அமைப்புகளாகவே வடிவம் கொண்டு செயல் திட்டங்களை வரையறுத்து தனித்து இயங்கக்கூடியவையாக இருந்தாலும் கட்சியின் அடிப்படையான கொள்கை மற்றும் கோட்பாடுகளுக்கு முரணாகவோ எதிராகவோ அமையாதவாறு கட்சியால் வழிநடத்தப்படும். கட்சியின் அடிப்படையான கொள்கைகளுக்கேற்ற செயல் திட்டங்களை கொண்டு இயங்கும் வெகுமக்கள் அமைப்புகள் யாவும் அந்த கட்சியின் வெளிப்படையான இயங்குதளங்களே ஆகும். அதாவது கட்சியின் மாணவர் இயக்கம் அக்கட்சியின் கொள்கைகளை பின்புலங்களாக கொண்டிருந்தாலும் அம்மாணவர்கள் இயக்கம் கட்சியாகாது. ஆனால் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை மாணவர் தளத்தில் முன்னெடுத்து செல்லும் அங்கமாகும். அதை போலவே தொழிற்சங்கம் என்பதுவும் கட்சியின் கொள்கைகளை பின்னணி ஆற்றலாக பெற்றிருந்தாலும் அந்த தொழிற்சங்கமே கட்சியாகாது. ஆனால் கட்சியின் அடிப்படையான தொழிற்கொள்கைகளை, குறிக்கோள்களை, கோட்பாடுகளை தொழிலாளர் தளத்தில் முன்னெடுத்து செல்லும் ஓர் அங்கமாக இயங்கும். ஒவ்வொரு வெகுமக்கள் இயக்கமும் இவ்வாறே கட்சியின் இயங்குதளங்களாக செயல்படுவையாக விளங்கும். இத்தகைய வெகுமக்கள் அமைப்புகள் அல்லது துணைநிலை அமைப்புகளை உருவாக்காத அரசியல் கட்சி ஒரு மாபெரும் வெகுமக்கள் இயக்கமாக வடிவம் பெறவும் இயலாது, வலுப்பெறவும் இயலாது. குறிப்பிட்ட வரம்புகளுக்குள் அடங்கிய ஒரு குழுவாக அல்லது வெகுமக்களிடமிருந்து அந்நியப்பட்ட ஓர் அமைப்பாக மட்டுமே அடையாளம் பெறும். கருத்தியல் வலிமை, கட்டமைப்பு வலிமை மற்றும் பொருளியல் வலிமை ஆகியவை ஒரு கட்சிக்கு வளமாக அமைந்திருந்தாலும் வெகுமக்கள் இயக்கங்களை கொண்டிருக்காவிட்டால் அக்கட்சி ஒரு மக்கள் இயக்கமாக வளர்ச்சி பெறாது.
மக்களிடமிருந்து விலகி நின்று தத்துவம் பேசும் அமைப்பாக சுருங்கி வீரியமிழந்து போகும். எவ்வளவு உயர்ந்த சிறந்த தத்துவத்தை கொண்டிருந்தாலும் ஓர் அமைப்பு அல்லது கட்சி மக்களை அரசியல் படுத்தவும் அமைப்பாக்கவும் தவறினால், வெகு மக்கள் இயக்கங்களை கட்டமைக்க தவறினால் அவ்வமைப்பு அல்லது அக்கட்சி மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு செயலிழந்து நிற்கும். மக்களை வென்றெடுக்காத அல்லது மக்களை உள்வாங்காத கட்சியும் அக்கட்சியின் தத்துவமும் பயனற்று போகும், வலுவிழந்து போகும். தத்துவம் அல்லது கொள்கை என்பவை மக்களுக்கானவையே ஆகும். மக்களை அமைப்பாக்குவதற்கே தத்துவம், மக்களை அரசியல் படுத்தவே தத்துவம். ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு தரப்பினரையும் சார்ந்த மக்கள் யாவரையும் அமைப்பாக்குதல் வேண்டும். இதற்கு இவ்வாறான வெகுமக்கள் அமைப்புகளை கட்டமைத்தல் மிக மிக இன்றியமையாத தேவையாகும். கட்சியின் அதிகாரங்களை பரவலாக்குதல், கட்சியின் சனநாயகத்தை பரவலாக்குதல், கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை வெகு மக்களிடையே பரப்புதல், அனைத்து தரப்பு மக்களையும் அரசியல் படுத்தி அமைப்பாக்குதல் போன்றவற்றை இத்தகைய வெகுமக்கள் இயக்கங்களை உருவாக்குவதன் மூலமே வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த இயலும். இவை கட்சியின் பொதுவான இலக்கு மற்றும் பொதுவான செயல் திட்டங்களுக்கு ஒத்திசைவாக செயல்படும் வகையில் கட்சியின் பொதுவான வழிகாட்டுதலின்படி வழிநடத்தப்படும். கட்சியானது வெளிப்படையாக அறிவிக்கப்பட்ட செயல் திட்டங்களை கொண்டிருக்கும். அதே வேளையில் வெகு மக்களுக்கு அறிவிக்க தேவைப்படாத அல்லது அறிவிக்கக்கூடாத சில செயல் திட்டங்களையும் கொண்டிருக்கும் கட்சியே அதனால் வரையறுக்கப்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கை கோட்பாடுகள், சட்டம், விதிமுறைகள் மற்றும் செயல் திட்டங்கள் போன்றவற்றை பாதுகாத்திடும் நடைமுறைப்படுத்திடும் ஒரே காப்பரணாகும். கட்சியின் பின்புலம் மற்றும் முன்புலங்களில் நிறுவப்படுகின்ற அமைப்புகள் யாவற்றையும் வழிநடத்துகிற ஆற்றல் கொண்ட அமைப்பு கட்சியே ஆகும். கட்சியின் கொள்கை சார்ந்த முடிவுகளையும் அவற்றுக்கான செயல் திட்டங்களையும் கட்சிக்கு முன்னும் பின்னும் கட்டமைக்கப்படுகின்ற நிறுவனங்களாலோ அல்லது வெகு மக்கள் அமைப்புகளாலோ வரையறுக்க இயலாது. அவை கட்சியால் மட்டுமே இயலும். கட்சிக்கே அத்தகைய முழு அதிகாரம் உண்டு. மகளிரை அமைப்பாக்குவதற்கென உருவாக்கப்படும் ஒரு வெகுமக்கள் இயக்கம் அதற்கான செயல் திட்டங்களை வரையறுத்து செயல்பட்டாலும் மகளிர் தொடர்பான அடிப்படை கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வரையறுக்கிற, மாற்றங்களுக்கு உட்படுத்துகிற அதிகாரம் கட்சிக்கே உள்ளது. மகளிருக்கான வெகுமக்கள் இயக்கத்தின் முன்னோடிகள் கட்சியின் தீர்மானகரமான ஆற்றல்களாக விளங்குவர். அதாவது மகளிருக்கான உரிமைகள், நலன்கள் மற்றும் அவர்தம் விடுதலைக்கான அரசியல் போன்ற அடிப்படையான கொள்கைகள் தொடர்பானவற்றில் மீளாய்வுகளை மேற்கொள்வது, முற்போக்கான புரட்சிகரமான மாற்றங்களை உள்வாங்குவது போன்றவற்றை வரையறுக்கிற ஆற்றலும் அதிகாரமும் கட்சிக்குரியதாகவே அமையும்.
எத்தகைய தளங்களில் பணியாற்றுவது, எத்தகைய தரப்பு மக்களை அணிதிரட்டுவது, எவ்வாறு மக்களை அமைப்பாக்குவது போன்ற அடிப்படையான செயல் திட்டங்களுக்குரிய உத்திகளையும் நெறிமுறைகளையும் கட்சியே வரையறுக்கும். அவற்றின் அடிப்படையில்தான் ஒவ்வொரு தரப்புக்குமான வெகுமக்கள் இயக்கங்களின் வடிவமும் செயலும் வரையறுக்கப்படும். பொருளியல் வலிமைக்கான ஆதாரங்களை தேடுவதும் திரட்டி பாதுகாப்பதும் அவற்றை கொண்டு கட்சியின் செயல்திறனை மேம்படுத்துவதும் போன்ற செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்திட அறக்கட்டளைகள் போன்ற நிறுவனங்களையும் கட்டமைத்து இயங்கும் வலிமையை பெற்றதாக கட்சியே விளங்கும். இவ்வாறு அரசியல் தளத்தில் கட்டமைக்கப்படும் அமைப்பான ஒரு கட்சி அறக்கட்டளைகள் போன்ற நிறுவனங்களையும் வெவ்வேறு தளங்களுக்கான இயக்கங்கள், சங்கங்கள் போன்ற வெகுமக்கள் அமைப்புகளையும் உள்ளடக்கியதாக இயங்கும். அவ்வாறு இயங்கும் கட்சியே அனைத்து வலிமைகளையும் கொண்ட ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக வலுப்பெறும். அதாவது அறக்கட்டளைகள் போன்ற நிறுவனங்கள் இல்லாத கட்சி பொருளியல் வலிமை இல்லாத ஒரு இயக்கமாக வலுவிழந்து போகும். பொருளியல் வலிமைக்கு அத்தகைய நிறுவனங்களை கட்டமைப்பதும் வளர்த்தெடுப்பதும் கட்சிக்கு இன்றியமையாத தேவையாகிறது. அதை போல மாணவர் இயக்கம், தொழிற்சங்கம், மகளிர் அமைப்பு, விவசாயிகள் அமைப்பு, சிறுபான்மையினர் இயக்கம் போன்ற வெகுமக்கள் இயக்கங்கள் இல்லாத கட்சி மக்கள் ஆதரவு அல்லது மக்கள் வலிமை இல்லாத ஓர் இயக்கமாக சுருங்கி போகும். வெகுமக்கள் இயக்கங்களின் மூலமே கட்சிக்கான மக்கள் வலிமை கிட்டும். பொருளியல் வலிமையும் வெகுமக்கள் வலிமையும் கொண்ட அமைப்பு அல்லது கட்சியே தன்னுடைய கருத்தியல் மற்றும் கட்டமைப்பு வலிமையை மேலும் பெருக்கி வீரியமாகவும் வேகமாகவும் தீவிரமாகவும் இலக்கை நோக்கி இயங்கும். வெகுமக்கள் இயக்கங்கள் வலிமையாக்கும், கட்சியின் வேகத்தை வீரியத்தை கூர்மையாக்கும். அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.